யாசர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, ஒரு அப்பா இருக்கிறாருன்னு வச்சுக்கேன், அவர் உயிர் வாழக்கூடிய நேரத்தில் அவருடைய சொத்தை வந்து முறையா பசங்களுக்கு பிரிச்சு கொடுக்காமலே இறந்துட்டாரு. இப்போ அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய மகன்கள் வந்து முறையா சொத்தை பிரிச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த மகன்கள் என்ன மாதிரி எல்லாம் செஞ்சா கரெக்டான முறையில சொத்தை பிரிச்சுக்க முடியும் அப்படின்றது கொஞ்சம் சொல்லேன். பொதுவாக இந்த பாக பிரிவினை சொத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுதே செஞ்சு வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆனால் பெரும்பாலான தந்தைகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே மனிதர்கள் என்ன நினைப்போம்னா, நம்ம என்ன இப்போவா இறந்துட போகிறோம், நம்ம இன்னும் பல வருஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறனாலே பல பெற்றோர்கள் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து சொத்தை முறையாக பிரித்து கொடுக்கறது கிடையாது. அப்போ அப்படி பிரித்து கொடுக்காத நேரத்தில் எதிர்பாராத முறையில் திடீர்னு விபத்துலையோ இல்லாட்டி திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தோ இப்போ பல நபர்கள் இறக்குற மாதிரி நம்மளுடைய உறவினர்கள் இல்லாட்டி நம்மளுடைய தந்தை இறந்துடுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு அந்த சொத்தை வந்து முறையாக பசங்க பிரிக்கணும்னா எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க கவனிக்கணும் அப்படின்னா, இந்த பாக பிரிவினை சொத்தை பொறுத்த வரைக்கும் பிரிக்கிறதுக்கு முதல் விஷயம் என்ன வேணும்னா, தந்தை இறந்த உடனே இறப்பு சான்றிதழை முறையாக கேட்டு வாங்கிடணும். அந்த இறப்பு சான்றிதழை வச்சுக்கிட்டு இந்த ஒரு தந்தைக்கு நாங்களாம் தான் பசங்க, உதாரணத்துக்கு மூணு பசங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் மூணு பேரும் தான் இவருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு சான்றிதழை முறையாக அப்ளை பண்ணி வாங்கிடணும். வாரிசு சான்றிதழை வாங்கினதுக்கப்புறம் முறையாக எல்லா வாரிசுகள் கிட்டையும், அதாவது மூணு பசங்க இருக்காங்களே அந்த மூணு பசங்க கிட்டயுமே போய் சொல்லணும், இந்த மாதிரி நான் அப்பாவுடைய சொத்து இருக்கு, அந்த ஒரு சொத்தை வந்து நம்ம எல்லாருமே மூணு பேருமே சமமாக பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வாரிசுகள் கிட்டயுமே சம்மதம் கேட்டுட்டு தான் சொத்தை முறையாக பிரிக்கவே செய்யணும். ஒரு வாரிசை சம்மதிக்காமலோ இல்லாட்டி ஒரு வாரிசு கிட்ட பர்மிஷன் கேட்காமலோ இல்லாட்டி ஒரு வாரிசை புறக்கணிச்சுட்டு வெறும் இரண்டு வாரிசுகளை மட்டும் சொத்தை பிரிச்சுட்டு போகலாமா அப்படின்னு சொன்னா, அப்படி பிரிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அது சட்டப்படி சிக்கலாயிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ சொத்தை பிரிக்க போறோம்னு சொன்னா இருக்கக்கூடிய மூன்று வாரிசுகள்னா மூன்று வாரிசுகள் கிட்டையும் கேட்கணும். அஞ்சு வாரிசுகள் இருக்காங்கன்னா அஞ்சு வாரிசுகள் கிட்டையுமே கேட்டுட்டு அனுமதி பெற்றுட்டு தான் சொத்தை பிரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் இந்த ஒரு பாக பிரிவினை சொத்து அப்படிங்கிறது வம்சா வம்ச வழியா வரும். அதாவது அப்பா கிட்ட இருக்கக்கூடிய சொத்து தாத்தா கிட்ட இருந்து அப்பாவுக்கு வந்திருக்கும். அப்போ அப்பா கிட்ட இருந்து இன்னைக்கு அப்பாவுக்கு இருக்கக்கூடிய இந்த மூன்று பசங்களுக்கும் வருது. அப்போ இதை நம்ம பயன்படுத்தவும் செய்யலாம், அப்படியும் இல்லாட்டி நம்ம நம்மளுடைய வாரிசுகளுக்கு விட்டுட்டும் போகலாம். அப்போ நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இந்த சொத்து தானாவே போயிடும். அப்போ வம்சா வம்சா வழியா இந்த சொத்து வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் ஒருவேளை ஒரு சில நபர்களுக்கு வந்து இரண்டு மனைவி இருக்கும். அப்போ எங்க அப்பாவுக்கு வந்து இரண்டு மனைவி இருந்தாங்க, அப்போ இரண்டு மனைவிகளுக்குமே சொத்தை தரணுமா அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்து திருமண சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, முதல் மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது இரண்டாவது மனைவியை ஒரு இந்து ஆண் வந்து திருமணம் செய்யவே கூடாது. ஒருவேளை முதல் மனைவியை முறையான முறையில விவாகரத்து பண்ணிட்டாருன்னா ஒரு தாராளமா இரண்டாம் திருமணம் செய்யலாம். ஆனா அந்த மாதிரி எந்த விதமான நடைமுறைகளுமே கடைபிடிக்காம முதல் மனைவிக்கு தெரியாமலோ இல்லாட்டி முதல் மனைவி கிட்ட சரியான முறையில விவாகரத்து பெறாமலோ இரண்டாவது மனைவியை ஒருத்தர் திருமணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு பூர்வீக சொத்து, அதாவது இந்த பாகப்பிரிவினை சொத்து வருது இல்லையா, இந்த ஒரு சொத்துல இரண்டாம் மனைவி வந்து எந்த வகையிலுமே உரிமை கொண்டாடவே முடியாது. முதல் மனைவிக்கு மட்டும்தான் அதனோட பங்கு போகுமே தவிர இரண்டாவது மனைவிக்கு இல்லாட்டி இரண்டாவது மனைவியினுடைய வாரிசுகளுக்கெல்லாம் இந்த சொத்து போகவே போகாது. ஆனா அதே நேரம் இந்த ஒரு இறந்த ஆணோட சுய சம்பாத்திய சொத்துன்னு சில சொத்துக்கள் இருக்கும். அவர் வாழும் பொழுது அவரே சேர்த்து வச்ச சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள்ல இரண்டாவது மனைவி தாராளமா சொத்து பங்கு கேட்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு தந்தை வந்து பாக பிரிவினை செய்யாமல் போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வாரிசுகள் இந்த மாதிரி தான் சொத்தை பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதுல ஏதாச்சும் குழப்பம் இருந்தால் அதை தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க நம்மளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரியான வீடியோஸை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.